இந்த வீடியோவில் சூப்பரான கார் எல்இடி லைட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய எல்இடி லைட் நம்ம வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த பிராண்டு ஜிப்னி அப்படிங்கிற பிராண்டு. இந்த லைட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், அதாவது கார் ரேஸு, கார் மாடிஃபை பண்ணுறது, லடாக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு தான் மேக்ஸிமம் ஓகே பண்ணுவாங்க, ஜிப்னிங்கிற பிராண்டு. இதில் நிறைய டைப்பான L E D light and fog light lens எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா five thousand kelvin, six thousand kelvin எல்லாத்துலேயுமே கிடைக்கிது உங்களுக்கு. வெளிச்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் காரில் ஹெட்லைட்டில் வந்து வெளிச்சம் அந்தளவுக்கு வரல, ஹாலஜன் பண்ணியிருக்கீங்க, ஹண்ட்ரட் நைன்ட்டி கன்வெர்ட் பண்ணியிருக்கீங்க, அந்தளவுக்கு வெளிச்சம் பத்தலை, த்ரோ இல்லை, பிரைட்னஸ் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக எல்இடி லைட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே டைம் வந்து நம்ம ஃபிட் பண்ணக்கூடிய அந்த எல்இடி லைட் வந்து ஆப்போசிட் வர்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி ஒரு five thousand kelvin, four thousand three hundred kelvin இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நமக்கு மழை டைமும் ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரோடு வியூவும் கொஞ்சம் சூப்பராக தெரியும். பியூர் ரைட் போடும்போது ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதை முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ் தௌசண்ட் கெல்வின் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு five thousand four thousand three hundred try பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா ஜிப்னி அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வந்திருக்கு. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா அந்தளவுக்கு இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம அந்த ரேட்டில் கொடுக்க போகிறதில்ல, ரொம்ப கம்மியாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து நம்ம பெஸ்ட்டு ரேட்டாக கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் எயிட் அப்படிங்கிற மாடலில் வந்து இந்த லைட் வந்து உங்களுக்கு வரும். ஒன் இயர் வாரண்டியோடு வந்துடும். இதிலே வந்து இன்னொரு மாடல் இருக்குது, அது வந்து டூ இயர் வாரண்டி வரும். வாரண்டி அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்வீஸ் எல்லாம் வராது, பீஸ் டு பீஸ் உங்களுக்கு வேறு பீஸ் கொடுத்துருவாங்க கம்ப்ளைண்ட்டுனா. இந்த ஜிப்னி பிராண்ட் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் லக்ஸரியாக நீங்கள் லைட்டுக்கு போகிறீங்க, அதாவது நார்மலாக ஒரு எல்இடி லைட் போட்டிருக்கீங்க, அந்தளவுக்கு பிரைட்னஸ் பத்தாது அப்படின்னா கொஞ்சம் சூப்பராக வேணும்னா இந்த லைட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா நம்பருமே கிடைக்கிது. ஹெச் ஒன்று, H B three, H eight, H eleven எல்லா டைப் ஆஃப் நம்பரும் இதில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.